Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்று தொடங்கி சில தினங்களுக்கு விநாயகப் பெருமானின் வினோத லீலைகள் குறித்து சிந்திப்போம். எந்த ஒரு செயலை தொடங்குவதாக இருந்தாலும் அது விக்னங்கள் இன்றி வெற்றிகரமாக நிறைவேறுவதற்காக நாம் விநாயகப் பெருமானை துதி செய்கிறோம். எந்தவித பூஜைகள் ஆனாலும் முதலில் மஞ்சளினால் பிள்ளையாரின் பிம்பம் செய்து வழிபட்ட பிறகுதான் அதை ஆரம்பிக்கிறோம். நமது நாட்டில் பன்னெடுங்காலமாக கணநாதரை மூல முதல்வராக கொண்டு வழிபடும் முறை நிலவி வருகிறது. அதற்கு காணாபத்யம் என்று பெயர். ஆதிசங்கர பகவத்பாதர் ஒருமைப்படுத்திய ஷண்மதங்களுள் அதுவும் ஒன்று. மகான் ஸ்ரீ பாஸ்கரராயர் ஸ்ரீ மகாகணபதி குறித்து எழுதியுள்ள சம்ஸ்கிருத ஸ்லோகத்தின் தமிழாக்கத்தை நாம் இங்கே சிந்திப்போம். கணேசர் உங்களை காக்கட்டும். கணேசரை நமஸ்கரியுங்கள். கணேசரால் இவ்வுலகம் காக்கப்படுகிறது. கணேசர் என்கிற பேரொளிக்கு நமஸ்காரம். கணேசரை தவிர வேறு ஒன்றும் இல்லை. மூவுலகிலும் கணேசருடைய பெருமை பரவியுள்ளது. கணேசரிடம் என் மனம் நிலை பெறட்டும். கணேசரே, நீர் என்னை காப்பாற்றுவீராக என்று அந்த பாடல் அழகாக அமைந்துள்ளது. இந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்தில் 7 வேற்றுமைகளும் வரிசையாக இடம்பெற்றுள்ளது. மகான்கள் கலௌ சண்டி விநாயகௌ என்று முக்கியமாக கலியுகத்தில் நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டிய தெய்வமாக விநாயகரை பார்வதி தேவியுடன் சேர்த்து குறிப்பிடுகிறார்கள். விநாயகரில் கஜமுகத்தையும் மகான்கள் யோசித்து அவருடைய மூல பீஜாகாரமான க என்பது சம்ஸ்கிருதத்தில் க வரிசையில் மூன்றாவது எழுத்தாகிறது. அது பிரணவத்தை அ, உ, ம என்கிற 3 எழுத்துக்களால் ஆன ஆதி சப்தத்தை குறிப்பாக கொள்வர். க என்பது பிரணவம், ஜ என்பது ஜனனம். எந்த முகத்திலிருந்து பிரணவம் ஜனிக்கிறதோ அது கஜமுகம். எந்த முகத்திலிருந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் ஆகியோர் உண்டாகி சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம் ஆகிய முத்தொழில்களை செய்கிறார்களோ அது கஜமுகம், வெறும் யானை முகமல்ல. இது போலவே வக்ரதுண்ட என்கிற பதத்திற்கு வக்ரான் துண்டயதி இதி வக்ரதுண்டக என்கிற விசேஷ அர்த்தமும் உண்டு. சாதாரண அர்த்தமான வளைந்த துதிக்கை உடையவர் என்பதை விட அதிகமாக கோணல் புத்தி கொண்டவர்களை நசுக்குபவர் என்ற பொருளும் உண்டு.
ஏகதந்தர் என்ற பதத்திற்கு ஒரு தந்தமுடையவர் என்பது சாதாரண பொருள். தந்த என்ற சொல் திருதர்ஷயதி என்ற வினைச்சொல்லை அடிப்படையாக கொண்டு ஏக்கமாக இருக்கிற பரபிரம்ம அனுபூதி மார்க்கத்தை காண்பிப்பவர் என்று நாம் கொள்ளலாம். பரபிரம்மத்தின் பெருமைகளை யார் முற்றும் அறிந்துவிட முடியும்? விநாயகரை பற்றிய அவருடைய லீலைகளை கூறும் ஸ்லோகத்தின் தமிழாக்கம். எந்த யானை முக கணபதியை தியானம் செய்து பரமசிவன் திரிபுரங்களை ஜெயித்தாரோ, மகாவிஷ்ணு ஏதோ ஒரு காரணம் காட்டி மகாபலியை கட்டி போட்டாரோ, கமலத்தில் உண்டான பிரம்மதேவர் இந்த உலகங்களையெல்லாம் படைக்கிறாரோ, ஆதிசேஷன் பூமியை தாங்குகிறாரோ, பார்வதி தேவி மகிஷாசுரனை வதம் செய்தாளோ, பெரும் சக்தி வாய்ந்த சித்தர்கள் சித்திகளை பெறுகிறார்களோ, 5 புஷ்பபானங்களை பிரயோகிக்கும் மன்மதன் உலகத்தை ஜெயிக்கிறாரோ, அந்த கணபதி நம் எல்லோரையும் காப்பாற்றட்டும் என்பதாக அமைந்துள்ளது. இப்படி எல்லா தெய்வங்களுக்கும் அருள் பாலிப்பவராக விளங்குபவர் விநாயகர். விநாயகப் பெருமானின் அனந்தமான லீலைகளை, லீலா மூர்த்தங்களை மிக விஸ்தாரமாக நாம் இங்கே பகிர்வதற்கு முயற்சி செய்வோம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை, கணபதி என்றிடக் காலனும் கைதொழும், கணபதி என்றிடக் கருமம், ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. கணபதி முழுமுதற் கடவுளாகவும் பிரணவஸ்வரூபமாகவும் கருதப்படுகிறார். கணபதியை தீர்த்த கரையில் அரச மரத்தடியிலும் காணலாம். சிறிய உருவமாகவும் பெரிய வடிவில் வடிவமைக்கப்பட்டு தனிக்கோவில் கொண்டும் பல திருக்கோயில்களில் தனி சந்நிதியிலும் குடிகொண்டு அருள் பாலித்து வருகிறார். சுலபமாக கிடைக்கும் அருகம்புல்லால் அவரை வணங்கலாம். தலையில் குட்டிக்கொண்டு தோப்புக்கரணம் போட்டாலே நமக்கு அருள் புரிவார். இங்கே நாம் ரிக்வேதத்தில் கூறப்பட்ட கணபதி துதியின் தமிழாக்கத்தை காண்போம். கணங்களுக்கு தலைவனாகி கணபதி என பெயர் பெற்ற பெரும் மதிப்பிற்குரிய அறிவாற்றலில் சிறந்த கவியாக விளங்குபவனே, ஞான செல்வ ஒப்பற்ற புகழ் படைத்த வேதநாயகனாக விளங்குபவரே, எங்களது பிரார்த்தனைகளுக்கு செவிசாய்த்து உமது இதயத்தில் இடம் அளிப்பீராக என்பதாக உள்ளது. கணபதிக்கு தும்பிக்கையுடன் 5 கைகள். அவை பஞ்ச கிருத்தியங்களை செய்கின்றன.
பாசம் உள்ள கை படைத்தலையும், தந்தம் உள்ள கை காத்தலையும், துதிக்கை மறைத்தலையும், அங்குசம் உள்ள கை அழித்தலையும், மோதக கை அருளலையும் நமக்கு கூறுகின்றது. பிரம்மா, ருத்ரன், விஷ்ணு, மகேஸ்வரி, சதாசிவம் என 5 மூர்த்தங்கள் உள்ளடங்கிய பரபிரம்ம மூர்த்தம் கணபதி. கணபதியை பற்றி கூறுமுன் அவரையே மனமுவந்து பணிவோம். சர்வ விக்னஹரம் தேவம் சர்வ விக்ன விவர்ஜிதம் சர்வ சித்தி பிரதாதாரம் வந்தேகம் கணநாயகம். கணபதியே தடங்கல்களை நீக்குபவர், அவரே தடங்கல்களை ஏற்படுத்துபவர். காரிய சித்தி அளிக்கும் கணபதியை வணங்கி ஆழ்ந்து சிந்திப்போம். முதலாவதாக நாம் காண இருப்பது ஷண்மதத்தில் கணபதி. ஆதிசங்கரர் ஞான மார்க்கத்துக்கு அத்வைதம் என்றும் பக்தி மார்க்கத்துக்கு ஷண்மதம் என்றும் குறிப்பிட்டு ஷண்மத வழிபாட்டில், அதாவது 6 சமய வழிபாட்டில் எந்த தெய்வ உருவத்தை வழிபட்டாலும் முக்தியை அடையலாம் என பற்பல துதிகளை இயற்றினார். கணபதி வழிபாட்டிற்கு காணாபத்தியம் என்றும், சிவ வழிபாட்டிற்கு சைவம் என்றும், சக்தி வழிபாட்டிற்கு சாக்தம் என்றும், விஷ்ணு வழிபாட்டிற்கு வைஷ்ணவம் என்றும், சூரிய வழிபாட்டிற்கு சௌரம் என்றும், கந்தன் வழிபாட்டிற்கு கௌமாரம் என்றும் 6 வகையாக பிரித்தார். ஆகவே கணபதி உருவமும் பரபிரம்மே. பரபிரம்மம் உருவம் எடுத்தால் அதற்கு காரணமாக இருக்கும் பலவித லீலைகள், மகிமைகள் ஆகியவைதான் பக்தர்கள் பக்தியுடன் வழிபட ஏதுவாக இருக்கும். இரண்டாவதாக நாம் விநாயகர் புராணத்தை சிந்திக்க இருக்கிறோம். வியாசர் வேதத்தை 4ஆக பிரித்தார். உருவ வழிபாட்டுக்காக பக்தி மார்க்கத்துக்கு உதவும் தெய்வ உருவ லீலைகளை பற்றி 18 புராணங்கள் எழுதினார். விநாயக பெருமானை ஒடிந்த ஒரு தந்தத்தால் எழுத வியாசர் மகாபாரத இதிகாசத்தை செய்தார். கணபதியின் மகிமைகள் பல புராணங்களில் இடம்பெற்றிருந்தாலும் கணபதி புராணம் என தனியாக வியாசர் எழுதாதது நமக்கு மிகவும் ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது. பிரம்மாவின் மானச புத்திரரான ஆங்கீரச மகரிஷியின் புதல்வர் முத்கலர் என்ற மகரிஷி மாயூரத்திற்கு அருகில் உள்ள ஸ்வேதாரண்யம் என்ற திருவெண்காடு க்ஷேத்திரத்தின் அருகில் உள்ள யோகீஸ்வர யோக தட்சிணாமூர்த்தியை வணங்கி சித்தி பெற்று முத்கல புராணம் எழுதியுள்ளார். அதாவது விநாயக புராணம் எழுதியுள்ளார். அவை கணபதியின் லீலை மகிமைகளை விரிவாக நமக்கு கூறுகின்றன.
அவற்றில் கணபதியின் பெயரை கொண்ட 9 காண்டங்கள் உள்ளன. வக்ரதுண்ட காண்டம், கஜானன காண்டம், விக்னராஜ காண்டம், ஏகதந்த காண்டம், லம்போதர காண்டம், தூம்ரவர்ண காண்டம், மகோதர காண்டம், விகட விநாயக காண்டம் மற்றும் யோக சித்தி காண்டம் என 9 வகையாக அவை உள்ளது. இந்த கணபதியை உபாசித்தால் நமக்கு என்னெல்லாம் கழுமணங்கள் நீங்கும் என்றால், வக்ரதுண்டக என்று சொல்வதால் நமக்கு மாத்சரியமும், ஏகதந்தக என்று சொல்வதால் நம்மிடம் உள்ள மதமும், மகோதரக என்று சொன்னால் நம்மிடம் உள்ள மோகமும், கஜானனக என்று சொல்லும் பொழுது லோபமும், லம்போதரக என்று கூறுவதால் குரோதமும், விக்னராஜக என்று கூறுவதால் மமதையும், தூம்ரவர்ணக என்று கூறுவதால் அகந்தையும், விகடக என்று கூறுவதால் காமமும் நம்மிடம் இருந்து விலகும் என்று நிச்சயமாக கூறுகிறார். வியாசரிடமிருந்து அருள் பெற்று பிருகுமுனிவர் பார்கவ விநாயக புராணம் எழுதியுள்ளார். அதனை திருவாவடுதுறை கச்சியப்ப முனிவர் தமிழில் இயற்றியுள்ளார். கற்பக விநாயக கடவுளே போற்றி. சிற்பர மோனத் தேவன் வாழ்க. வாரண முகத்தான் அருட்பதம் வெல்க. ஆரண முகத்தான் அருட்பதம் வெல்க. படைப்புக் கிரையவன் பண்ணவர் நாயகன் இந்திர குரு எனது இதயத்து ஒளிர்வான். சந்திர மௌலி தலைவன் மைந்தன் கணபதி தாளை கருத்திடை வைப்போம். குணமதிற் பலவாம் கூறக் கேளீர். உட்செவி திறக்கும் அகக்கண் ஒளி தரும் அக்கினி தோன்றும் ஆண்மை வலியுறும். திக்கெல்லாம் வென்று ஜெயக்கொடி நாட்டலாம். கட்செவி தன்னை கையிலே எடுக்கலாம். விடத்தையும் நோவையும் வெம்பகை அதனையும் துச்சமென்று எண்ணி துயரிலாது இங்கு நிச்சலும் வாழ்ந்து நிலை பெற்று ஓங்கலாம். அச்சம் தீரும், அமுதம் விளையும், விந்தை வளரும், வேள்வி ஓங்கும், அமரத் தன்மையும் எய்தவும் இங்கு நாம் பெறலாம். இஃது உணர்வோம் என்று விநாயகர் பாதம் பணிந்து இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளைய நிகழ்வில் கணபதியின் அவதாரம் குறித்தும் 16 வகையான கணபதிகளின் துதி குறித்தும் சிந்திப்போம். Deivam Nee Endru Unar YouTube சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.